அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Online Tamil teach YouTube channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் முனுசாமி, இளைநிலை அறிவியல் அலுவலர், தடய அறிவியல் துறை, திருமயிலை, சென்னை. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய இலவச கட்டாய கல்வி இந்த சட்டத்தின் கீழே பள்ளி மாணவர் சேர்க்கை எல்கேஜி வகுப்புக்கு மற்றும் ஒன்றாம் வகுப்பு இந்த இரண்டு வகுப்புகளுக்கும் சேர்க்கைக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த சேர்க்கைக்கான விண்ணப்பத்தினை இணைய வழியில் விண்ணப்பித்தல் மற்றும் தேவையான ஆவணங்கள், சலுகை பிரிவினர் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆர்டி ஆக்ட் அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டத்தின் கீழே பள்ளியில் மாணவர்களை சேர்க்கிறதுக்கு, அதாவது தனியார் பள்ளிகளில் மாணவர்களை சேர்க்கிறதுக்கு அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக விண்ணப்பம் இணைய வழியில் இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ஒரு மணியிலிருந்து பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் இந்த விண்ணப்பங்களை இணைய வழியில் சமர்ப்பிக்கலாம். இணைய வழியில் சமர்ப்பிப்பதற்கான ஆவணங்கள், தேவைப்படும் ஆவணங்கள்: குழந்தையினுடைய பிறப்புச் சான்றிதழ், ஆதார், குடும்ப அட்டை, சாதி, வருமானம், இருப்பிடம். இதனை அடுத்து நலிவடைந்த பிரிவினர், வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நலிவடைந்த பிரிவினர், இவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அல்லது அவர்களுடைய பாதிக்கப்பட்ட அதே மாதிரியான பிள்ளைகளோ. அதற்கடுத்து தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளர்களையும் இரண்டு வகையாக, ஒருத்தவங்க அரசு பணியாளர், இன்னொருத்தவங்க அரசு சாராத பணியாளர் இவர்கள். அதுக்கப்புறம் வறுமை கோட்டு கீழே வாழக்கூடிய பெற்றோர் வகை. இவங்க எல்லாரும் இதற்கான உரிய ஆவணங்கள், அதாவது சான்று ஆவணங்களை வச்சுருக்கணும். இவர்களுக்கு ஏனைய பிரிவினரை விடவும் இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அந்த பள்ளி சேர்க்கையில். அடுத்து இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்க தகுதி வாய்ந்த வயது எந்த தேதி மாதம் வருடத்திலிருந்து எந்த தேதி மாதம் வருடம் வரைக்கும் அந்த குழந்தையான பிறந்த தேதி இருக்கணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்கேஜி சேர்க்கைக்கு ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த காலத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் அந்த குழந்தை, அந்த எல்கேஜி சேர்க்கைக்கான அந்த குழந்தையானது பிறந்திருக்க வேண்டும். அதே போல் ஒன்றாம் வகுப்பு சேர்க்கைக்கு ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த காலத்திற்கு உட்பட்டு அந்த குழந்தையானது பிறந்திருக்க வேண்டும், பிறப்புச் சான்றிதழ் பெறப்பட்டிருக்க வேண்டும். இதனுடைய அடிப்படையில் வாங்கப்பட்ட சாதி, இருப்பிடம், வருமானம் மூவகை சான்றிதழும் ஏனைய பிற சான்றிதழ், நலிவடைந்த பிரிவினருக்கே இருக்கக்கூடிய அந்த சான்றிதழ்கள், இவற்றையெல்லாம் நாம் இணைய வழி விண்ணப்பத்திற்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இணைப்பு ஆவணமாக நம்ம பயன்படுத்த போகிறோம். ஆகவே இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தயார் நிலையில் வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வாங்காமல் இருந்தால் இப்போ அப்ளை பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு மே பதினெட்டாம் தேதி கடைசி தேதி. ஸோ இந்த சேர்க்கைக்காக நீங்கள் இணைய வழியில் அதான் அந்த மூவகை சான்றிதழையும் விண்ணப்பிக்கணும். சாதி, வருமானம், இருப்பிடம். இதுவரையில் விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பித்து வாங்கிக்கலாம். அப்புறம் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சேர்க்கைக்காக நீங்கள் ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த பள்ளியில் நீங்கள் சேர்க்கைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்களோ அந்த பள்ளிக்கு அருகாமையில், குறிப்பாக ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாக உங்களுடைய இருப்பிடமானது இருக்க வேண்டும். அப்படி இல்லையா, அதாவது அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்படும். இது ரொம்ப முக்கியமான ஒரு அளவுகோல். அடுத்ததாக உங்களுடைய பிள்ளையினுடைய ஆதார் கார்டும் உங்களுடைய ஆதார் கார்டும் அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, அதுக்கப்புறம் வாங்கியிருக்கக்கூடிய சான்றிதழ், இது அனைத்திலுமேயே ஒரே முகவரியானது இருக்க வேண்டும். பிறப்பு சான்றிதழ் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா பிறப்பு சான்றிதழ் பிறப்பின் போது இருக்கக்கூடிய முகவரி வேறையாக கூட இருக்கலாம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. பிறப்பு சான்றிதழ் தவிர ஏனைய அனைத்து ஆவணங்களிலும் உங்களுடைய முகவரி ஒரே மாதிரியான முகவரியாக இருக்க வேண்டும். அதுவும் அந்த பள்ளிக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாக இருக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் இணைய வழியில் விண்ணப்பிக்கும் பொழுதும் உங்களுடைய அந்த லொக்கேஷன், கூகுள் மேப் லொக்கேஷனை பாயிண்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சரியாக விண்ணப்பிக்கணும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பங்களை, அதாவது ஒரு அப்ளிகேஷனுக்கு மேலே மோர் தென் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிஜெக்ஷன் ஆகிடும். அதனால் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் பொறுமையாக அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாம் இந்த அப்ளிகேஷன் எப்படி வந்து இணைய வழியில் விண்ணப்பிக்கிறதுன்ற டெமோ வீடியோ நம்ம போடுவோம். அதற்கிடையில் உங்களுக்கு ஏதாவது இந்த அப்ளிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, நான் அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அதே போல் இது ரிலேட்டடாக ஹெல்ப்லைனும் இருக்குது. ஸோ அந்த ஹெல்ப்லைனையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லை உங்களுடைய நண்பர்களுக்கு யாராவது பயன்படும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இதை பகிருங்க, அதாவது ஷேர் பண்ணுங்கள். நன்றி.